ஆர்வமாக கால் பண்ணி கேட்கும் பொழுது நம்ம நேராக பேசலாம், ஹக்கீம் டீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகும்பொழுது நாங்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடியது முடிக்க தான் போகிறேன் மணிப்பட்ட நாங்கள் எழுதி கொண்டிருப்பது, அதாவது இந்த பேராசிரியர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், இந்த வேல்பாரி கூட எங்கள் ஊர் எம்பி எழுதியிருக்காரு, காவல்கோட்டை எழுதியிருக்காரு. நாங்கள் எழுதின எழுத்துக்கள் எல்லாமே மனிதனை வந்து அப்படியே என்ன பண்ணணும்னா தூக்கும். அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். அவனை என்ன பண்ணுவோம்னா நாங்கள் தூக்கிடுவோம். தூக்கிட்டு கொண்டு போய் ஒரு பெரிய மலை மேலே விட்டுருவோம். அந்த மலை பெரிய ஐஸ் கட்டி மலையாக இருக்கும். அங்கே சுற்றி தேவதைகளாக இருக்கும். அந்த தேவதைகளை எல்லாம் அவங்க பார்த்து ரசிப்பார். பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் கிரிக்கெட் விளையாடுவார். இப்படி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்கள் கற்பனையாக எழுதுவோம். இதை படிக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு வந்து அந்த ஹீரோவுடைய எந்த கதை படித்தாலும் நம்ம படித்தோம்னு வைங்க, அந்த ஹீரோ கேரக்டர் நமக்குள்ள வந்துடும். அந்த முழு நாவலையும் படித்து முடிக்கும் பொழுது அப்புறம் அந்த நானூறு பக்கங்களை படிச்சுட்டு நானூறு பக்கம் முடிச்சுட்டு அந்த கதை முதலும் அந்த நாவல் முழுவதும் முடிந்த பிறகு அந்த ஹீரோ நம்ம மனசுக்குள்ளே வந்து வாழ்ந்து முடிச்சுட்டு அந்த புக்கை மூடினோடனே கடாந்து கண்ணை திறந்து பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம். என்னடா இது வீட்டுக்குள்ளே தானடா இருக்கும், எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போனாங்க புஸ்தகத்தில் அப்படின்னு நீங்கள் பார்ப்போம். அது என்னென்னா மனிதனை வந்து நாங்கள் வந்து ஒரு எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இந்த ஐபிஎல் பார்க்குற மாதிரி, இந்த சினிமா பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் ஒரு கற்பனையில் அவனை அப்படியே தூக்கிட்டு போய் சுற்றி காட்டிட்டு மறுபடியும் கொண்டு வந்து பொத்துன்னு அவன் தெரு வீட்டுக்குள்ளே போட்டுருவோம். இது ஒரு நாவலுடைய வேலை. அப்புறம் அவனுக்கு ஓய்வு நேரமோ அல்லது அவனுடைய ஒரு பயணமோ அல்லது அவன் சக மனிதன்கிட்ட பேசுகிறானோ பேசும் பொழுது இந்த நாவல் குறித்து அவன் சிலாகித்து சொல்லுவான், டேய் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு சொல்லுவான். அவ்வளோதான் எங்கள் நாவல் வந்து ஒரு மனுஷன்கிட்ட ரோல் பண்ணும். இந்த நாவல் இதுதான் வேலை செய்யும். இதுக்கு மேலே அந்த நாவல் வந்து அவனுக்கு எந்த சக்தியும் கொடுத்துறாது. அதுக்கப்புறம் அவன் என்ன நினைப்பானா, சார் நீங்கள் வேறு ஏதாவது எழுதிங்களான்னு கேட்பான்ட்டு வந்து. இதுதான் அந்த நாவலுடைய வேலை. நான் உங்கள் புஸ்தகம் படித்தது என்னன்னா, அவன் முழுசாக படிக்கிறான்னா பரஞ்சோதி புஸ்தகத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவன் நடப்பை படிக்கிறாயா, அவன் சட்டத்தை படிக்கிறான். இந்த நாட்டில் யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா, சட்டத்தினுடைய ஆட்சி நடக்குது, அப்போ அந்த சட்டத்தை படிக்கிறான். அவன் படிச்சுட்டு அதை செயல்பாட்டுக்குள்ளே இறங்கினான்னா இது கற்பனை கிடையாது, இது ரியல் ஃபேக்ட். இது நான் எழுதின புத்தகங்கள்லாம் கற்பனை. மனிதனை கொண்டு போய் எங்கிட்டாவது சுத்தி காட்டிட்டு திருப்பி வந்து அந்த இடத்துல விட்டுரும். நீ எழுதின சட்டமோ, நீ எழுதின நிலச்சிக்கலோ, நீ எழுதிய நிலம் உங்கள் எதிர்காலமோ, நீ எழுதிய அகராதி புஸ்தகமோ, நீ எழுதிய புஸ்தகங்கள் ஒரு மனிதன் அவன் வாசித்ததை கிரகித்து கொண்டான்னா அவன் அந்த புத்தகங்களை அவனுடைய ஆயுள் முழுவதும் அவனுடைய ஆயுள் முழுவதும் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அது மாறிவிடுகிறது. ஆகவே இது போன்ற எழுத்தாளர்கள் தேவை. ஆயிரம் புஸ்தகம் வந்தா நீ எழுதுன மாதிரி ஒரு புக்கு தான் வருது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புஸ்தகங்கள் கற்பனைகள், புனைவுகள். ஆனா நீங்க எழுதுற ஒரு புஸ்தகம், ஆயிரத்துல ஒரு புஸ்தகம் அந்த மனிதனுக்கான அறிவையும் அந்த மனிதனுக்காக சுயமாக இயங்கக்கூடிய சக்தியையும் தருது. நீங்க வந்து உங்கள்ட்ட எழுத்து வளம் நல்லா இருக்கு, உங்க டீம் நிறைய எழுதணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தேநீருடைய குடிச்சு முடிக்கும் போது என்னுடைய தமிழ் பேராசிரியர் சொன்னாரு. அப்படி ஒரு மனிதனுடைய கற்பனையாக ஒரு மனிதனை கொண்டு போய் ஒரு இடத்துல சுத்தி காட்டிட்டு இறக்கக்கூடிய புஸ்தகங்கள் அல்ல திரு Paranjothi Pandian அவர்கள் எழுதக்கூடிய புஸ்தகங்கள். அவர் எழுதக்கூடிய புஸ்தகங்கள் என்பது அந்த தனி மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில, அவனுக்கு ஒரு சக்தி கொடுக்கும் வகையில, அவனுக்கு ஒரு வலிமை சேர்க்கும் வகையில அந்த புத்தகங்கள் இருக்கும். அந்த அடிப்படையில அவருடைய ஐந்தாவது பாகமாக வெளிவந்திருக்கக்கூடிய இந்த வழிகாட்டி மதிப்பு சந்தை, என்னுடைய வழிகாட்டி மதிப்பு இந்த சாமானியனுக்கான இந்த புஸ்தகம் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு மதுரையிலிருந்து நாங்கள் வந்து உங்களை வாழ்த்திருக்கோம். நீங்கள் வந்து இன்னும் மென்மேலு பெரிய இடங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் பெரிய இடங்கள்ல தான் இருக்கிறீங்க. எங்கள் அண்ணன் ஹென்றி அண்ணன் கூட இருக்கீங்க. ஆ, இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கு நீங்கள் எல்லாரும் போய் சேர்ந்து இன்னும் இதை வந்து மனிதனுக்கான விஷயங்களை, சக மனிதனுக்காக, சக இந்தியனுக்கான, சாமானியனுக்கான விஷயங்களை, கடைக்கோடி இந்தியனுக்கான விஷயங்களை தொடர்ந்து நம்முடைய நிலம் உங்கள் எதிர்காலம் மக்கள் நல அறக்கட்டளை செய்ய வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையோடு இந்த புத்தக வெளியீடு வெளியீட்டு விழாவிலே மகிழ்வோடு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி.
அண்ணனுக்கு ஹென்றி அண்ணனும் நல்வினை விஸ்வராஜ் அவர்களும் சால்வையும் பரிசு கொடுப்பாங்க.
மகிழ்ச்சி.
அண்ணன் சொன்னார், ஃபஸ்ட் கிளாஸில் ட்ரெயினில் போனாலும் ரிசர்வில் இருக்கிறோன்ட்டு. ஏன்னா ரிசர்வில் போயிருக்கோம், அதனால் ரிசர்வில் இருக்கிற நிலமை நமக்கு தெரியும். ரிசர்வில் அன்ரிசர்வ்டில் கீழே சீட்டு கடியில் படுத்துட்டு போயிருக்கோம்ல, தெரியும். இன்றைக்கி வந்துருச்சுன்றதுனால ஃபஸ்ட் கிளாஸில் போகிறோம், செகண்ட் ஏசியில் போகிறோன்றதுனால அன்ரிசர்வ்டில் வந்ததை மறக்க முடியாது, பார்ப்போம் இல்லையா. ரெண்டாவது, அவர் நன்மாறனோட மாணவர். யார்? இன்டைரக்டாக சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? மதுரை நன்மாறன் எம்பியா ஆனாலும் டூ வீலரில் தான் போவார். ரெண்டாவது எங்கள் அண்ணன் இருக்கார், பத்து ரூபா எங்கள் தலைவர் இருக்கார். அவர் அந்த காலத்து சாரு மஜும்தாரோட நெருக்கமான இந்த குடும்பத்தில் வந்தாள் ரைட்டுங்களா? ராமதாஸ் ஐயா கூட மாவட்டத்தில் பொறுப்பாக மாவட்ட செயலாளர் இளைய வயசில் இருந்தார். பழைய ராமதாஸ் ஐயா, மக்கள் மக்கள் ராமதாஸ் ஐயா இருபத்தஞ்சி வயசில் மாவட்ட செயலாளர். நான் நான் அதனால் வந்து மக்கள் போராளி. எங்கள் அண்ணன் இருக்கார் இல்லையா, எங்கள் அண்ணன் அரசு சட்டங்கள் டிடிசிபி அப்ரூவாக இருக்கட்டும், பதிவுத்துறையாக இருக்கட்டும், எங்கெல்லாம் போய் ஆப் அதிகாரிகிட்ட போ சண்டை போட்டு போராடி முதலமைச்சராக இருக்கட்டும், பதிவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கட்டும், போய் பேசி சட்டத்தை ஆப்டிமைஸ் பண்ணுவார். என்னது, கீழே பிரச்சனை, கீழே இவங்க பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இவர் பண்ண பலன் சாமானியர்களுக்கே தெரியாது. ஏன்னா இவர் அங்கே போய் பண்ணிட்டு பண்ணிட்டு வர்றாரு. பெட்டிஷன்ஸு டிராஃப்ட்டு பெட்டிஷன்ஸு டிராஃப்ட்டுன்னு இருக்கும், சிந்தனை அப்படி இருக்கும். மேலே போய் போய் பண்ணிட்டு பண்ணிட்டு வருவார். அவராக இயக்கம் வச்சிருக்காரு. அவர் வெளியே வேலை செஞ்சாலும் தொழில் தொழில் முனைவருடைய வேலை பார்த்தாலும் மக்களுக்கான அமைப்பும் அவர் வச்சிருக்காரு. அவர் எண்ணத்தில் அந்த தாங்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். கீழே வேலை செய்யணும் எங்கள் அண்ணனுக்கு இருக்கும். அது அந்த ஒரே ஜாதினால கண்டுபிடிச்சிரும், இது எங்கள் அண்ணன் அப்படின்ட்டு, இது எங்கள் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுருவேன், இது எங்கள் அண்ணன் உள்ளே இருக்குதுன்ட்டு. அது உள்ள அண்ணன்கிட்ட எப்பவுமே இருக்கும். அண்ணனோட நேரம் வந்து நிறைய ஆல்ரெடி சோல்டு, நிறைய இடத்துல விற்பனை செய்யப்பட்டு விட்டது. அவரை நான் அமர்த்தி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீனிவாச ராவோட மாணவன். சீனிவாச ராவ் தஞ்சாவூரில் நிலங்களுக்கு ரெக்கார்டு எடுத்து கிராம கிராமமாக அலைஞ்சி குத்தகைதாரராக இருக்கிற அனைத்து பேரையும் பட்டா மாத்துறதுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவரோட வாழ்க்கை வரலாறு படித்து, அவரோட புத்தகங்களை படித்து, நிலம் நிர்வாகத்தில் அவர் புத்தகங்கள் இன்றைக்கி வெளியே வரல. நில சீர்திருத்தத்தை பற்றி அவர் எழுதுகிற புத்தகங்கள் வெளியே வரல. அதெல்லாம் இங்கே இன்டைரக்டாக வேறு லாங்குவேஜில் வந்துட்டுருக்கு. ஆக எல்லாமே ஒரே தளம் தான். அன்ரிசர்வ்டை கண்டிப்பாக நம்ம நேசிப்போம். ஏன்னா அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம நோக்கம். அன்ரிசர்வ்டுன்னு ஒன்று இருக்கக்கூடாது. கம்ஃபர்டபுளாக இப்போ வந்தே பாரத் மாதிரி தான் இருக்கணும். எல்லாமே வந்தே பாரத்தில் போகிற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக என்னுடைய தந்தை தான் அவர், என்னோடய அண்ணன் அவர் என்ன, தம்பின்னு அவர் என்ன. எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதாவது ஆவண எழுத்தரெல்லாம் சண்டை போட்டாங்க. உடனே ஃபோன் அடித்து என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னாரு. பத்து ரூபாய்க்கு தலைவர் நான் பேசுகிறேன் அப்படின்னு உடனே அவர் ஒரு வீடியோ ஒன்று பேசினார். காணும் ஆளுங்கெல்லாம் எங்கடா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானுங்க, ஆளை காணும்னு ஃபோன் அடித்து பேசினார். ஒரு இயக்கம் தமிழ்நாடு முழுக்க பத்து ரூபாய் இயக்கம், அது சாதாரண இயக்கம்லாம் இல்லை. அது வந்து அரசியலில் நிற்காது. இப்போது ஒரு அரசியலில் நிற்கிற இயக்கங்கள் தான் மேடை கூட்டங்கள் போடும், பிரச்சாரம் பண்ணும். நம்ம அண்ணன் அக்கீம் அண்ணா அரங்கத்தில் பயிற்சி எடுக்கிறார், அரங்கத்தில் ட்ரைனிங் கொடுக்குறார். நல்வினை விஸ்வராஜ் ஐயா கிராமத்தில் தெருவில் பிரச்சாரம் பண்ணுறார். ஆர்டிஐ சட்டத்தை தெருவில் கொண்டு போகிறார், கிராமத்தை கொண்டு போகிறார். நல்லா கவனிங்க, அரசியல் இயக்கங்கள் தேர்தல் நேரத்தில் தெருவுக்கு வரும்.
ஆனால் மற்ற நேரத்தில் வராது. ரைட்டுங்களா சார்? வருது ஒரு பத் ஆர்டிஐயோட பிரச்சார இயக்கம் தெருவில் விளையா இருக்குது. எல்லா தெரு அவர் அரங்கம் போடாமல் தெரு போட்டால் நான் போயிடுவேன், கூப்பிட்டாருன்னா நான் போயிடுவேன். போராட்டம் பண்ணால் நான் போக மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒன் நேரம் விற்றுட்டோம். அதனால் போராட்டம், முதலமைச்சரை எதிர்த்து போராட்டம் போடுறேன், ஆணையத்தை எதிர்த்து போராட்டம் போடுறேன் அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு போக மாட்டேன். ஆனால் தெரு கூட்டம் போடுறாருல வா பரஞ்சோதினா அங்கே நின்று அவனுக்கு நின்று நில சிக்கல், அவனுக்கு நத்தம் சிக்கல், சாமானியனுக்கு என்ன சிக்கலோ எல்லா தெருமுனை கூட்டங்களும் கூப்பிட்டுருவார். ஆக என்ன எங்கள் அண்ணன் எல்லாத்தையும் கொண்டு போய் மேடை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? மேடை கொடுக்குறாரு. என்ன அக்கிமண்ண மேடை கொடுக்குறாரு. எங்கள் அண்ணன் எனக்கு மேடை கொடுப்பார். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்னா, அண்ணன் தெருமுனையில் மக்கள்கிட்ட விடுவார். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்னா அமைச்சர்கிட்ட கூட்டு போய் மேலே வாடா, மேலே வாடா, மேலே வாடா, இந்த புக்கு பிடி நில்லு. அதாவது அண்ணன்கிட்ட நிற்கிறவங்களுக்கே நிறைய லட்சம் ஸ்பான்சர் பண்ணி போய் நிற்பாங்க பெரும் தொழில் முனைவர்கள். என்னை மட்டும் தனியாக கூப்பிடுவார், நீ வா, நீ வா, நீ எல்லாத்தையும் நில்லுன்னுவார். என்னை நேசிப்பார். எனக்கு அப்படி ஒரு மேடை கொடுத்துருப்பார். எல்லா அமைச்சர்கிட்டையும் நம்ம புத்தகம் போயிருக்கு. எல்லா அமைச்சர்கள்லையும் படிக்கிறாங்க இல்லை, அவங்க கையில் புத்தகம் போயிருக்கு, சிலர் வாசிச்சிருக்காங்க. ஆக புத்தகத்தை அவர் மலையில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறார். ஏன்னா ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம அண்ணனுக்கு என்னால் முடிஞ்சது, அண்ணன் ஏதாவது வேலை செய்யும் போது கூட இருந்து மனு எழுதுனா.